ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு முட்டை தொக்கு பண்ண போகிறேங்க. உடச்சி ஊற்றி முட்டை தொக்கு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம தக்காளி வெங்காயம்லாம் போட்டு தொக்கு மாதிரி பண்ணோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் சால்னா வச்சா தான் சாப்பிடுவாங்க. சால்னா மாதிரி இருந்தால் தான் சப்பாத்திக்கு சாப்பிடுவாங்க. எல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. நாங்கள்லாம் மும்பையில் எதுனாலும் வச்சு சாப்பிடுவோம். பொரியல், பாவைக்காய் பொரியல் கூட வச்சு சாப்பிடுவோம். ஊறுகாய், வெல்லம், இந்த மாதிரி எல்லாமே வச்சு சாப்பிடுவோங்க. சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியல்லாம் எல்லா பொரியலுமே வச்சு சாப்பிடுவோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் அப்படியே பழகிட்டோம். அதுமாரி நீங்களும் சாப்பிடுங்க. எல்லா காயும் வச்சு சாப்பிடுங்க. பாவைக்காய் முதல்ல பொரிச்சு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவியாகவும் பண்ணலாம். பாவைக்காய் வந்து சப்பாத்திக்கு பொரியலும் பண்ணலாம். இன்றைக்கி முட்டை தொக்கு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. முட்டை கிரேவி பண்ணதுக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கிரேவின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாங்க. ஆட் பண்ணிடலாம். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு ஒன்றரை கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அது ரெண்டு பிரிஞ்சி இலையை பிச்சு போட்டிருக்காங்க. அப்புறமா கொஞ்சம் பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அரை ஸ்பூன் சோம்புங்க. எல்லாம் நல்லா பொரியவும் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கட் பண்ணுற சாக்கு இருந்ததுன்னா அதை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருங்க. லேசாக குறை குறைப்பாக இருக்கணும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வருது. இப்போ கொஞ்சம் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இப்போ வரமிளகாத்தூள் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிடணும். நல்ல பச்சை வாடை போயிடுச்சு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
சப்பாத்திக்கு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ இஞ்சியோட பச்சை வாடை போயிடுச்சு. தக்காளி ரெண்டு தக்காளிங்க, இதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாம் வதங்கிறதுக்கு. கிரேவிக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சுங்க. இனிமேல் உப்பு போடாண்டாம், தேவைன்னா அப்புறம் போட்டுக்கிடலாம். நல்லா வதக்கிடலாம். மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி கிரேவி மாதிரி வரணுங்க. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். உப்பு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு கரம் மசாலா மட்டும் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றணுங்க. ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றுனாலும் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டா அப்படியே உடச்சி ஊற்றிடலாங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு muttai தேவையோ அந்த அளவுக்கு உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ அஞ்சு muttai ஊற்றிருக்காங்க. வேகட்டும். நம்ம அதுக்கப்புறம் ரேஸாக கிண்டி கொடுக்கணுங்க. முட்டையை வந்து ரேஸாக அப்படி அடியில் கிளறி கொடுக்கணுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு ரேஸாக அப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடும். இப்போ நம்ம அடுப்பை கூட்டி வச்சிடலாம். அடுப்பையும் கூட்டி வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மசாலாலாம் அதில் பட்டுச்சுன்னா நல்லா இருக்குங்க டேஸ்ட் சாப்பிட.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடும். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. muttai கிரேவி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கிரேவி ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இப்போ muttai thokku வந்து நம்ம இறக்கி வச்சுக்கிடலாம். சப்பாத்தி போட்டுக்கிடலாங்க. இப்போ சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிடலாங்க. muttai கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு வந்து தவாவை அடுப்பில் வச்சுருக்கேன். தவா ஹீட்டாகிறதுக்குள்ளே நம்ம சப்பாத்தி மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நடுசில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு சமோசா மாதிரி மடக்கணுங்க. சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி வீடியோ நிறைய எடுத்திருக்கேன் பாருங்கள். சப்பாத்தி எப்படி போடணுங்கிறதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். சாப்பிட்டா வர்றதுக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சப்பாத்தி வந்து தனி வீடியோவாக எடுத்து போடுங்கன்னு. தனி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். அது இல்லாட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இன்னொரு தடவை எடுத்து போடுறேன். தேய்ச்சி எடுத்தாச்சு. நம்ம தவாவில் போட்டுக்கிடலாம். ஒரு சப்பாத்தி வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த சப்பாத்தி போட்டுடணுங்க. சப்பாத்தி வந்து சாப்பிட்டா வரணும்னா நீங்கள் தோசை தவாவில் போட்டுட்டு உடனே பிரட்டி பிரட்டி போடணும். அப்படியே போடக்கூடாது. இந்த ஹீட்டு வந்து அதில் படவே கூடாது. அப்போ தான் நல்லா உப்பியும் வரும். உங்களுக்கு வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். லேசாக எண்ணெய் தடவிட்டு ஃபஸ்ட்டு மாவு பிசையும் போது நம்ம எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. எண்ணெய் ஊற்றாமல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு சமோசா மாதிரி மடக்கி எடுத்துக்கோங்க. அடுத்த ஒரு சப்பாத்தி வேகிறதுக்குள்ளே ஒரு சப்பாத்தி இப்போ தேய்ச்சாச்சுங்க. இது இது நீங்கள் த பூரா தேய்ச்சி வச்சுட்டு போட்டிங்கன்னா தேய்ச்சி வச்ச மாவு வந்து காஞ்சிரும். அப்போ வந்து உங்களுக்கு சப்பாத்தி உப்பி வராதுங்க. இப்போ எப்படி உப்பி வருது பாருங்கள். சமோசா மாதிரி மடக்கி போட்டால் இந்த மாதிரி சாஃப்டாக வருங்க சப்பாத்தி வந்து.
இது வந்து உப்பி வராட்டாலும் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். நம்ம சமோசா மாதிரி மடக்கிறதுனால அந்த சைடுகள் அந்த சைடு இந்த சைடு ச சைடில் விட்டுருங்க. விட்டு வந்து அது கிளம்பி வந்துடும். அப்போ அந்த ஏர் பூரா வெளியில் போயிடும். அதனால உப்பி வராது. ஆனால் சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி உப்பி வருதுன்னா? சூப்பரான சப்பாத்தி ரெடிங்க. அடுத்தது இன்னொன்று போட்டு விடலாம். இதேமாதிரி எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன் நான், பார்த்துக்கோங்க. தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சப்பாத்தி வந்து நம்ம தேய்க்கும் போது கொஞ்சம் கோணமடலாக போகுங்க. ஏன்னா சமோசா மாதிரி மடக்கும்போது கொஞ்சம் கோணலாக போகும். அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. கோணலாக இருந்தால் பரவாயில்ல, சாஃப்டாக இருக்குங்க சப்பாத்தி வந்து. எண்ணெயும் நான் கோரி ஊற்ற மாட்டேன், கோரி ஊற்றாம தான் போடுவேன். எப்படி உப்பி வருது பாருங்கள். நான் அடுப்பில் நின்னே தேய்ச்சி அப்படியே போட்டு அப்படியே எடுத்துருவாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி வெடி புழும். இந்த வெடி புழுப்பு இந்த ஏர் பூரா வெளியில் வந்துடும். உங்களுக்கு ஏர் வெளியில் வந்துச்சுன்னா உப்பாது. ஆனால் சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம சமோசா மாதிரி மடக்கிறது அதுதான். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு ஏற்ற muttai கிரேவியும் சப்பாத்தியும் ரெடிங்க. Yummy yummy chapati ready. Chapati கூட muttai கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. அட்டகாசமான சப்பாத்தியும் muttai கிரேவியும் சாப்பிட்டு பார்க்கலாம். சப்பாத்தியும் muttai கிரேவியும். சப்பாத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் சப்பாத்தி எப்படி போடுறதுன்னு. நிறைய பேருக்கு சப்பாத்தி கரெக்டாகவே வராதுங்க, ஹார்டாக தான் இருக்கும். சப்பாத்தி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். சப்பாத்தி சாப்பிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வோட சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.